ஹாய், இது ஒரு சேனல்டு வீடியோ. அண்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதில் இருக்கிற மெசேஜ் உங்களுக்கானது. ஸோ இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ. இது லவ் ஸ்பிரிச்சுவலிட்டி பற்றி. இது ஒரு தேடலில் இருந்துகிட்டே இருக்கீங்கள, நிறைய குழப்பம். எனக்கு இந்த பர்சன் எனக்கு நிறையா மாதிரியான லவ் காமிச்சாங்க, நிறைய மாதிரியான பியூட்டிஃபுல் லவ், ஜெனுவின் லவ் கிடச்சிது. பட் இப்போ அது எதுவுமே இல்லை அப்படின் போது ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. இந்த பர்சன் கூட இருந்த அந்த ஒரு லவ் உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு தேடல், அப்படின்ற ஒரு குழப்பம். இன்னும் சொல்ல போனோன்னா உங்கள் கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கவே இல்லை, தேடிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியணுன்ட்டு அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் உங்களோட அந்த லவ் உண்மையான லவ், நீங்கள் அனுபவிச்சது நிஜமான ஒரு உணர்வு தான். உங்கள் பர்சன், உங்கள் எக்ஸ், உங்கள் பாஸ்ட் லவர், இல்லை இது யார் வேணாலும் இருக்கலாம், இவங்க உங்கள் மேலே வச்சுருந்த அந்த ஒரு லவ் உண்மையானது தான். அதில் உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் வேணாம், தேடலும் வேண்டாம். அது நீங்கள் வெளியே தேடினா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அது உண்மையான ஒரு அன்பு, உண்மையான அந்த ஒரு பியோர் லவ் கனெக்ஷன், ஒரு பாண்டிங் ஏற்பட வேண்டிய அந்த ஒரு தருணம் பியூட்டிஃபுல் அண்ட் அது உண்மையானது. எத்தனை தடவை நீங்கள் அந்த கேள்வியை தேடினாலும், அந்த கேள்விக்கு விடை தேடினாலும் அந்த பதில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்பயே அந்த பர்சன் என் கூட பேசலை, அப்பயே அந்த பர்சன் இன்னும் என்கிட்ட தேடி வரல, நீங்களும் உங்கள் பர்சன் கூட பேசலை, பட் அதுக்குன்னு உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு அன்பு இல்லை பொய் அப்படின்ட்டு ஆயிருமா? ஸோ உங்களுக்கும் அந்த உங்கள் பர்சனுக்கும் நடந்த அந்த ஒரு லவ் பியோர், அந்த ஒரு லவ் ட்ரூ, அந்த ஒரு லவ் நிஜம். இப்போ அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்களா? நினச்சிட்டு இருக்கலாம். இப்போ அவங்க உங்களை மிஸ் பண்ணுறாங்களா? மிஸ் பண்ணிட்டு கூட இருக்கலாம். இன்ஃபேக்ட் நினைக்காத போது அவங்க இவங்களை ரீச் பண்ணலாம், இவங்க கூட பேசலாம், மெசேஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட், ஒரு இமோஷன்ஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். பட் அது அவங்கக்கிட்ட உங்க உங்ககிட்ட வெளிப்படுத்தாத ஒரு காரணத்தினால அந்த லவ் இல்லைன்னு ஆயிராது, அந்த ஒரு பர்சன் கெட்டவங்களாயிர முடியாது. எல்லாத்துக்கும் சூழ்நிலை, டைம், டிவைன் இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்ற ஒரு சில காரணத்தினால நீங்கள் கண்டிப்பாக இப்போ ஒன்றா இல்லாத காரணமே இருக்கலாம். பட் அதுக்குன்னு நீங்கள் ஃபார்ம் பண்ண அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு ஆயிராது, அது ஒரு பொய்யான ரிலேஷன்ஷிப்னு ஆயிராது.
எல்லாருக்கும் எப்போவுமே ஒரு லவ், ஒரு ரிலேஷன்ஷிப் எண்டு வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டாது. ஒரு சில பேருக்கு ஒரு சில லெசனுக்காக மட்டுமே ஒரு சில பர்சன் அவங்க லைஃப்பில் வருவாங்க. அது மாதிரி தான் உங்கள் லைஃப்லேயும். இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் ஏன் வந்தாங்க அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு தெரியாது. பட் அந்த லவ் உணர்ந்துட்டு அவங்க உங்கள் லைஃப்பில் இல்லாமல் இப்போது ஏதோ ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய சோல் கைடு உங்கள்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க. இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் இல்லாதது காரணம் நீங்களும் கிடையாது, அவங்களும் கிடையாது. ஒரு சில விஷயம் நம்மளால் மாற்றவும் முடியாது, கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. ஒரு சில விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கணுன்ட்டு இருந்தால் அது யார் மேலேயும் தப்பு கிடையாது. ஸோ உங்கள் சோலுக்கும் அவங்க சோலுக்கும் நடந்த இந்த ஒரு விஷயம் ஒரு கார்மிக் கனெக்ஷனாக இருக்கலாம், ஒரு சோல் கான்ட்ராக்டாக கூட இருக்கலாம். பட் இந்த ஒரு சில விஷயம் நம்ம கையில் இல்லை. நீங்கள் உங்கள் பாத், உங்கள் சோல் பாத், உங்கள் சோல் மிஷனை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு சில விஷயத்தினாலவே ஒரு சில பேர் உங்கள் வாழ்க்கையை விட்டு போக வேண்டிய தருணம் வந்திருக்கு. ஸோ இது யாரையும் தப்பு சொல்லி இன்னும் நீங்கள் உங்களை காயப்படுத்திக்க கூடாது. உங்கள் சோலுக்கு தேவை என்ன தெரியுமா? விடுதலை. இந்த வழியிலேருந்து நீங்கள் உங்களை தான் விட வைக்கணும். நீங்கள் விடுதலை கொடுக்காத வரைக்கும் இந்த வழியிலே நீங்கள் இருக்க போகிறீங்க. மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி வழிகளை தான் நீங்கள் உங்களுக்கு கொண்டு வர போகிறீங்க. இது ஒரு வேக்கப் கால். உங்கள் சோல், உங்கள் ஆன்மா உங்களை இப்போது தட்டி எழுப்புற தருணம். இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். நீங்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும். அந்த ஒரு லவ் ரொம்ப பியூட்டிஃபுல். அந்த ஒரு லவ் நீங்கள் டிட்டாச் பண்ணணும். அட்டாச்மெண்ட் உங்களுக்கு வழியை கொடுக்கும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. உங்கள் சோல் அதை தான் எதிர்பார்க்குது. நீங்கள் இன்னும் இறுக்கி பிடிக்க அது உங்களுக்கு தான் வழி கொடுக்க போகுது. இது உங்களுக்கும் தெரியும், உங்கள் மனசுக்கும் புரியும். அப்படின் போது உங்களுக்கான அந்த வாழ்க்கை ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை, அதை நோக்கி போங்க. உங்களை ஒரு சில பேர் இது கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. இந்த ஒரு சில பர்சன் உங்கள் லைஃப் விட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு புது வாய்ப்பு, சடனாக உங்களுக்கு ஒரு புது மேஜிக்கல் ஒரு ஏதாவது ஒரு மிராக்கல் நடந்துகிட்ருக்கும் உங்கள் லைஃப்பில். ஒரு புது ஜாப் கிடச்சிருக்கும், இல்லாட்டி ஒரு புது பேஷன் வந்திருக்கும், இல்லாட்டி ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், பர்சனல் க்ரோத், ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நடந்துகிட்ருக்கும் உங்களுக்கு. இல்லாட்டி ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னி போயிட்டு இருப்பீங்க.
இல்லாட்டி ஏதாவது ஒரு புது விஷயம் உங்கள் லைஃப்பில் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது அப்படின் போது இதெல்லாம் உங்கள் சோலுக்கு தேவைப்படுற அந்த ஒரு ஸ்பேஸ், அந்த ஒரு அலைன்மெண்ட். ஸோ இது எல்லாமே நடக்கணும் அப்படின்றது உங்கள் சோல் விரும்புது, உங்களுடைய ஆன்மா விரும்புது. அதனால தான் இதெல்லாம் நடக்குது. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நடக்கணும். அது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டிலே பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பாஸ்டில் இருக்கீங்களோ, உங்கள் ஆன்மாவுடைய சந்தோஷத்தை நீங்கள் டிலே பண்ணுறீங்க. ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கே இப்போவே எதெல்லாம் உங்களுக்கு தேவை இல்லையோ அதெல்லாமே இந்த அஃபர்மேஷன் சொல்லி விடுதலை கொடுத்துருங்க. Okay, I release all unwanted old energies and patterns to the universe. So இதுக்கப்புறம் உங்களுடைய சோல் பாத் வேறு மாதிரி இருக்க போகுது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நிறையா கட்டம் இருக்குது, நிறையா புதுவிதமான ஜேர்னி இருக்குது. ஒரு நியூ ஜாப், ஒரு நியூ லைஃப், இன்னும் பியூட்டிஃபுல் லைஃப் இருக்குது உங்களுக்கு. எக்ஸைட்டிங் திங்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு தேடி வந்துட்டு இருக்குது. உங்கள் கண்ணு முன்னுக்கே நிறைய விஷயம் வெயிட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் இந்த அட்டாச்மெண்ட்டை விட்டு டிட்டாச்மெண்ட்ல இருங்க. கண்டிப்பாக நிறையா விஷயம், நல்ல விஷயம் உங்களை தேடி வரப்போகுது. Trust the process.